தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி. காருடைய சுடலை பொடி பூசி, காருடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர்கள்வன். காருடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர்கள்வன். ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரார் புனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரார் உனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம், பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. அருணெறிய மறைவல்ல, அருணெறிய மறைவல்ல முனியகன் பொய்கையலர் மேய. அருணெறிய மறைவல்ல முனியகன் பொய்கையலர் மேய. அருணெறிய மறைவல்ல முனியகன் பொய்கையலர் மேய. பெருநெறிய பிரமாபுரம், பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்து, ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த.
திருநெறிய தமிழ் வல்லவர், திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீரல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. ஏ காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது, வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவார் அவர் நாவினவிற்றினால், நம்புவார் அவர் நாவினவிற்றினால் வம்பு நான் மலர்வார் மது ஒப்பது. செம்பொனார் திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குளார் வமிகப் பெருகி நின்னை தக்குமாலை கொடக்கையில் எண்ணுவார் தக்கவானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. யமன் தூதரும் மஞ்சுவர் இன் சொலால், இயமன் தூதரும் அஞ்சுவர் இன் சொலால் நயம் வந்தோதவல்லார் தமை நண்ணினால் நியமந்தான் நினைவார்க்கினியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே.
கொள்வாரேனும் குணம்பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீக்குவன் என்பரால் எல்லா தீங்கையும் நீக்குவர் அன்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம் மனபாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தின் நாமம் நமச்சிவாயவே. நரகமே புகழ் நாடினராயினும் உரை செய்வாயினும் ராயினர் உத்திரர் விரவியே புகுவத்திடு என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் மலங்கி வாய்மொழி செய்தவனும் வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதன் தன் முடி நெடிய பண்பராயாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிடற்றர் கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவில என்பரால் வெஞ்சொல் விண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை எண்டர்கள் வேண்ட அமுதுசை நஞ்சு கண்டன் நமச்சிவாயவே. நஞ்சுண்ட கண்டன் நமச்சிவாயவே. ஏ நந்தின் நாமம் நமச்சிவாய வேணும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல். நந்தின் நாமம் நமச்சிவாய வேணும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல். சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே, பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. ஆ.